அப்படியே வந்து மேகமாக வந்து அப்படியே தத்துருவமாக அந்த ஐயா அந்த கலசத்தோட இந்த படத்தில் எப்படி இருக்காரோ சாமி அப்படியே வந்து சாமி காட்சி கொடுத்தாரு.
அதே போல
ஒரு
ஒரு பெரிய மெய்ஞானியான விஞ்ஞானி அவர். அவ்வளவு அதிசயங்களை, ஏன்னா இது உள்ள ஆராய ஆராய பல்வேறு விஷயங்கள் கிடைக்கிறது. இப்போ முக்கியமாக சொன்னோம்னா முப்பு பற்றி சொல்லுவாங்க, வாசியவத்தினுடைய உயர்வு நிலையை பற்றி சொல்லுவாங்க. இது எல்லாமே இவருடைய பாடல்கள் மூலமாக நிறைய வெளிப்பட்டு இருக்கு. ஆனால் அதை ஆய்ந்து அறிந்து அதனுடைய மெய்ப்பொருளை உணர்வதற்கான ஆற்றல் சாதாரண மனிதர்கள் இல்லை. முக்கியமா வந்து பதினெண் சித்தர்களை மிகவும் சக்தி பெற்றவர், ஆற்றல் பெற்றவர் யாருனாக்கா இடைக்காடர் தான்.
இடைக்காடர்
அவருடைய பாடல்கள் மூலமாக பார்க்கிற வேண்டிய விஷயம் எல்லாமே இந்த வாசியினுடைய உச்சபட்சமும், இப்போ நீங்க சிவபுராணத்தில் எடுத்துக்கிட்டாலும் மற்ற பாடல்களும் வேதியனேன்னு சொல்லப்பட்டிருக்கு இறைவனை.
வேதியன். ஆமா,
ஏன்னா அப்போ உடல் உள்ளே இந்த ரசாயனங்கள் அந்த வேதிய மாற்றங்கள் ஏற்பட்டு அணுக்களாக பிரிந்து ஒளி வடிவமாக மாறுகிறார்கள்.
இடைக்காடர் வந்து வில்வாரணேஸ்வரரை தரிசனம் பண்ண இங்கே வந்தார்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இடைக்காடர் உடனே அவங்கள ஒன்பது பேரையும் மும்மூணு பேராக திசை மாற்றிட்டார்.
விஷயமா
இடைக்காடர் வந்து இங்கே நவக்கிரகங்களை நிவர்த்தி பண்ணிட்டார்,
அதாவது நவக்கிரகங்களை இடமாற்றி மழை பொழி வைத்த இடம்.
புளிய வச்சுட்டார்.
அஞ்சு பைரவர் இந்த இடைக்காடர் சித்தர்கிட்ட இருக்காங்க.
அஞ்சு பைரவர். ஆ ஆ
அஞ்சு பைரவர் அஞ்சு பைரவரும் இந்த தீபாரதனை காட்டுற நேரத்துல நாங்க சங்கும் ஊதுவோம், மணி அடிப்போம்.
ஆ சரி.
அதுக்கு பதிலுக்கு என்ன பண்ணா அஞ்சு சேர்ந்து ஒண்ணு தாளம் அடிக்கிற மாதிரி அடிக்கும், ஒண்ணு சங்கு ஊதுற மாதிரி ஊதும்.
ஆ
வித்தியாசமா ஒண்ணு ஒண்ணு வித்தியாசமா.
குறைந்திட நல்லதே நடக்கணும், நல்லதே போற்றி. இடைக்காடர் ஐயா பொன்னார் மலடிகள் போற்றி போற்றி. இடைக்காடர் ஐயா பொன்னார் மலடிகள் போற்றி போற்றி. நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கணும்.
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Thiruvarur மாவட்டம் Kudavasal தாலுகா Thirukollampudur அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கோம். இந்த கிராமத்தில் என்ன அற்புதம்னா, இடைக்காட்டு சித்தர் இந்த கிராமத்தில் இந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க ஐயா. திருவண்ணாமலையில் ஜீவசமாதியாக இருக்காங்க. அவங்க வந்து வாழ்ந்த இடம் இதுதான். இந்த இடத்தோட அற்புதங்களை கேள்விப்பட்டு நாங்கள் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். இந்த ஆலயத்தில் ஆலய நிர்வாகி சண்முகநாதன் ஐயா வந்து நம்ம இன்றைக்கி சந்திக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்யா.
நாங்கள் அந்த கோயிலுக்கு பற்றி கேள்விப்பட்டு வந்தோம்.
சரிங்க.
இப்போ இடைக்காட்டு சித்தரோட அற்புதங்கள் இந்த இடத்துல எப்படி வந்தார் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அவதரித்த இடம்னு சொல்கிறாங்க.
பரமக்குடி.
பரமக்குடி பக்கத்தில் இடைக்கா இடைக்காடூர்னு ஒரு ஊரில் அங்கே அவதரித்ததாகவும், அங்கே இருந்து ஐயா இங்கே வந்து திருக்களம்பூர் திருவாரணேஸ்வர சுவாமி சமேத சவுந்தரராகி அம்மா அம்மையாரை தரிசிக்க அர்த்த ஜாமத்துக்கு வந்திருக்கார்.
ம் ம் இடைக்காடூர். ம் ச அம்மையார். ம்
அர்த்த ஜாம கோயில் நட சாத்த போகிறாங்க. சாத்துற நேரத்தில் மெய்க்காவலெல்லாம் இங்கே யாரும் தங்கக்கூடாது, நீங்கள் போயிட்டு காலைல வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னே ஐயா என்ன பண்ணியிருக்காரு, நேராக இந்த இடத்துல வந்து இருந்திருக்காங்க.
ம்.
அடுத்த நாள் போய் அது சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்து இருக்கிற நேரத்தில் இந்த அந்த நேரம் உலகம் முழுக்க ஒரு ஒரே வறட்சி வறட்சி வறட்சியான காலம்.
வறட்சியான காலம். ஆ.
அப்படி இருக்க நேரம் இவர் இந்த ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு வெள்ளை எருக்கு வெள்ளை எருக்கு இந்த எல் எருக்கலையை தின்னுக்கிட்டு ஆடுகள் வெள்ளை எருக்கு ச பாலை கறந்து சாப்பிட்ட ஆட்டினுடைய பாலை கறந்து அவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க.
ம். வெள்ளை இருக்கு.
அவங்க ஒன்பது நவகிரகங்களுக்கும் ஒன்பது நவகிரகங்களுக்கும் கொடுத்த உடனே எல்லாம் அப்படியே மயக்கம் போட்டு அவங்கவுங்க படுத்துட்டாங்க.
ம்.
படுத்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, திக்குக்கு ஒருத்தரை ஒருத்தர் ஒவ்வொருத்தராக இழுத்து காலை பிடிச்சி இழுத்து போட்டுட்டாரு.
ஓ, அதான் இடமாற்றி வைக்கிறது, நவகிரகத்தை இடமாற்றி வைக்கிறது.
இடமாற்றி இடமாற்றி மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருக்கு. கொட்டி இருந்தோடனே எந்திரிச்சு பா முழிச்சு பார்த்துருக்காங்க நவகிரகங்கள், என்ன நம்ம திசை மாதிரி இருக்கிறோமே பார்த்துட்டு அப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஒரு ஒரு பெரிய சித்தர் மகான், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காங்க.
சித்தர்.
நவக்கிரக தோஷங்களால் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் இங்கே வந்தாலும் அவங்கள நான் விடுபடணும்.
ம், கிரக தோஷங்கள் என்ன இருந்தாலும் ஆ, அதான் அதான்.
கிரக தோஷம் கிரக தோஷங்கள் நீங்கள் நீங்கள் இந்த இடம் ஊர்கள்ல இருந்தும் நிறைய பேர் வர்றாங்க, நிறைவேற்றி கொடுத்துருக்காரு ஐயா.
ம் ம் ம். நிறைய பேர் வர்றாங்க. எல்லாருக்கும் அற்புதங்கள் நடக்கு.
தீராத நோய்களையும் தீர்த்து வச்சிருக்காங்க.
ஆ. ம்.
அதனால ஒன்று புண்ணியம் பண்ணினதான் புண்ணியம் தானே இல்லை.
உண்மையிலே இந்த ஊர்ல இருக்கிறது ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஏன்னாக்கா இந்த வில்வாரணேஸ்வர சுவாமி கோயில் இருக்குல்ல, அஞ்சு பஞ்சவர்ணேஸ்வரத்தில் ஒரு ஸ்த ஒரு ஸ்தலம், ஆறு ஸ்தலங்களில் ஒரு ஸ்தலம்.
ஆமா, பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்கள்ல
அது ஆள ஐயாவை நம்பினவரை ஐயா கைவிட மாட்டாங்க.
ம்
ஐயா கிட்ட கேட்ட வார்த்தை மனமுருகி வேண்டுறவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்குறாங்க, நிறைவேற்றி கொடுக்குறாங்க.
நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இன்றமும் நடந்துகிட்டு இருக்கு.
நடனமும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஐயா வந்து ரொம்ப சிறப்பாகவும் அற்புதமாகவும் இடைக்காடு சித்தரோட அற்புதங்களை சொன்னாங்க. அடுத்து சென்னையில இருந்து ஒரு ஐயா வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட இன்னைக்கு என்ன வேண்டது என்னன்னு கேட்போம்.
நான் சென்னை ஆவடியிலேருந்து வரேங்க.
ஆவடியில இருந்து வர்றீங்க.
ஆமாம், சித்தர் வழிபாட்டில்.
சித்தர் வழிபாட்டில் இருக்கீங்களா ஐயா? இந்த கோயில் கேள்விப்பட்டு வந்தீங்களா ஐயா?
ஆ, கூகுளில் வீடியோ பார்த்து வந்தேன்.
கூகுளில் பார்த்துட்டு. இப்போ இடைக்காடர் சித்தர் வந்து உங்களுக்கு நிறைய அற்புதங்கள் செஞ்சிருக்காருங்களா? அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், கண்டிப்பாக. அது எண்ணற்றது இருக்குது. அதான் திருவண்ணாமலையில் நல்ல ஒரு தரிசனம்லாம் அவரால் கிடைச்சது.
கிடைச்சது.
இங்கே வந்துட்டு போனாங்கன்னா எல்லாருக்கும் அவரோட அருள் கண்டிப்பாக கிடைச்சி எல்லா செல்வமும் கிடைக்கும்.
ம்
பதினெண்டு சித்தர்கள் ஒருவன் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்.
ம்
திருவண்ணாமலையில் ஜீவமாக சமாதி ஆகியிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் இந்த இடத்துல, இந்த பூமியில், இந்த காட்டில் சில இடைக்காடர் வந்து பல காரணம் தெரிய வருது. அவர் ஜீவசமாதியாக இருக்காரா, வாழ்ந்த இடமா, இது மட்டும் புரியாத புதிராக இருக்குது. சின்ன வயசில் வந்து நான் சிறுவனாக இருக்கும்போது இந்த இடத்துக்கு மிகப்பெரிய காடாக இருக்கும். வந்து மார்கழி மாதத்தில் ஒரு மாதத்தில் மட்டும் அந்த பொங்கல் வச்சு ஐயரோட வழிபாடு நடக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் முப்பது நாளும் நான் மட்டும் வருவேன் அவரோட சேர்ந்து. நானும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பசங்களும் சேர்ந்து பல நாட்கள் நானும் குருக்கள் மட்டுமே வருவோம் இங்கே. இது நவகிரகங்களை வந்து தன்வயப்படுத்தி ஆளுமைக்கு, தன்னுடைய ஆளுமைக்கு கீழே கொண்டு வந்தார்.
ம் ம் ம்
வறுமையை போக்கி இங்கே மழை பெய்வித்து செழுமையை ஏற்படுத்தி வாழ்க்கையை, மனித வாழ்க்கையை மேம்பட வைத்தது இந்த அற்புதத்தை செஞ்சார் இடைக்காடர். பன்னெண்டு ஆண்டுகளாக பல்வேறு ஊர்களிலிருந்து இரவில் தங்கி இவரை வழிபட்டு தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. அவங்களுக்கு பல்வேறு விதமான பலாபலன்கள் நடந்திருப்பதாக, வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்பதாக சொல்கிறாங்க. சிலருக்கு திருமணம், சிலருக்கு குழந்தை பேர், சிலருக்கு வேலை வாய்ப்புகள், இப்படி பல்வேறு நிகழ்வுகள் பெற்று அவங்களாம் பலனடைஞ்சதுனால நீங்கள் வந்து வேண்டிய கைங்கரியங்களை அவங்க செய்து கொண்டு போகிறார்கள். இதுதான் என்னுடைய இந்த தலத்தோட சிறப்பு. இந்த தலத்தில் முக்கியமான இன்னொரு சிறப்பு என்ன, இங்கே வில்வநாதரும் சௌந்தரநாயகியம்மையும் இங்கே இருக்காங்க.
ம் இதே ஊரில் இருக்காங்க.
இது தேவார பாடல், ஆமாம், இது பெரிய பாடல் பெற்ற ஸ்தலம், நூற்றி எழுபத்தி நாலாவது ஸ்தலம்னு நினைக்கிறேன்.
பாடல் பெற்ற ஸ்தலம். ஸ்தலம் ஸ்தலம்.
அப்படி சிறப்பு மிக்க இந்த ஊர். இது குருஸ்தலமும் பக்கத்தாப்புல இருக்க ஆலங்குடி, இது எல்லாமே இங்கே அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது.
ஆமாம், ஆலங்குடி.
இன்றளவு ஒவ்வொரு நாளும் நிறைய மக்கள் பெருகி பெருகி இங்கே கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. வேண்டுதல்கள் வைக்கிறாங்க, அவங்களுக்கு அத்தனையும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இவ்வளவுதான் முடியும். இதுதான் நான் நான் வந்து வேண்டுதல்கள்லாம் வைக்க மாட்டேன் எப்பொழுதுமே.
சரி சரி.
எந்த இந்த சித்தரில் எந்த சித்தர்லையும் எந்த ஆலயத்திலையும் போய் எந்த குருமார்ட்டும் வேண்டுதல் வைக்க மாட்டேன். ஏன்னா அதுவா நிகழ வேண்டிய ஒன்று. அப்போது அவருடைய ஆசைகளை பெறுவதற்காக மட்டும் இங்கே வருவேன். அந்த வகையில் பார்த்தா இந்த இடைக்காடர் சித்தி இங்கே வரும்போது சில உணர்வுகளும் அந்த இணைப்பும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அந்த அதிர்வுகளை உணர முடியுது.
ஆமாம், நிச்சயமாக உணர முடியும்.
ஐயா வாழ்ந்ததோட அதிர்வுகளை உணர முடியுது.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக இருக்குது. அது புரிஞ்சவங்களுக்கு புரியும், அது புரியாதவங்களுக்கு எதுவும் புரியாது.
புரியும்.
அது அதுதான் இதனுடைய மகத்துவம்.
Thirukollampudur இடைக்காட்டு சித்தர் கோயில் ஆலய நிர்வாகி மகாலிங்கம் ஐயா வந்து நம்ம இன்னைக்கு சந்திக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் அற்புதங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயா, இடைக்காடர் வந்து வில்வாரணேஸ்வரரை தரிசனம் பண்ண இங்கே வந்தார் ஐயா.
இங்க பாருங்க, வில்வா ஆரண்யேஸ்வரர்.
வில்லா வில்வாரணேஸ்வரரை தரிசனம் பண்ண ஐயா வந்தார்.
ம்
வந்தபோது ஐயா இரவு ஆயிட்டு ஐயா உடனே கோயில் நட சாத்திட்டாங்க.
ம் ம்
காவலாளி சொன்னாருங்க, அங்கே தங்க அனுமதி கிடையாது, நீங்கள் போய் பக்கத்தில் உள்ள திட்டில் தங்கிங்க, காலையில் வந்து சாமியை தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் உடனே கிளம்பி அதை விட்டு இந்த இடம் வந்துட்டார் ஐயா.
ம் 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 ம்
வந்தபோது அவருக்கு இந்த இடம் அற்புதமாகிட்டு உடனே இருந்த திட்டில் இருந்த வெள்ளை இருக்கு செடியை வச்சுக்கிட்டு கோட்டி வந்த ஆடையும் இங்கே வச்சு வசிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தார்.
ம்
அப்போது அவர் வச்சிருந்தது குருவரகு தானியம் தான் கையில் இருந்துச்சு. அதை சேமித்து சின்ன குழி அமைச்சு அந்த குடியில் வந்து செவுரா வச்சு ஆட்டை மேய்ச்சி இந்த எருக்கந்தலையை தின்னோன்னே அதுக்கு ஒரு அரிப்பு வரும்.
அரிப்பு வந்துட்டு
அந்த அரிப்பு வந்த உடனே இது உரச உரச அந்த வரகை எடுத்து இவர் பொங்கல் பண்ணி தினம் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போது வந்த ஒரு வான்வழியாக வந்த பன்னெண்டு மணிக்கு வந்த நவக்கிரகங்கள் ஐயா இந்த இடத்துல மட்டும் என்ன குடில் இருக்குது அப்படின்னு உடனே கீழே இறங்கி வந்து ஐயாவை கேட்கும்போது, ஐயா நீங்கள் எப்படி வசிக்கிறீங்க அப்படின்னோடனே அவருடைய இதை சொல்கிறார், சாமியை தரிசனம் பண்ண வந்தேன், அப்போது அவங்க இங்கே தங்க கூடாது, இரவாயிட்டு தங்கக்கூடாது, இங்கே வந்துருங்க, திட்டில் போய் தங்கிங்கன்ட்டாங்க. நான் அங்கே வந்தேன், இங்கே குடியில் அமைச்சிட்டேன், அதனால இங்கே தங்கியிருக்கேன் அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் என்ன எனக்கு உணவு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது வரகு தானியம் ஆட்டுப்பாலில் சேமிச்சது வச்சுருக்கேன், அப்போ எங்கள் ஒம்பது பேருக்கும் தர்றீங்களான்னு உடனே ஐயா கொடுத்துட்டார். ஒம்பது பேரும் உண்ணுட்டாங்க. உண்ண போது சாப்பிட்டுட்டு பசியார முடிச்சிட்டு முடிஞ்சு படுத்த உடனே மயக்க நிலை அடைஞ்சிட்டாங்க ஒம்பது பேரும்.
ம்
உடனே ஐயா பார்த்தாரு, இவங்க ஒம்பது பேரும் ஒரு நிலையாக இருந்தாவே நம்ம உலகத்துக்கு ஆகாதே அப்படின்னு சொல்லி இடைக்காடர் உடனே அவங்கள ஒம்பது பேரையும் மும்மூணு பேராக திசை மாற்றிட்டார்.
விஷயமா
மா திசை மாற்றினோன்னா அவங்க தன்னை அறியாமல் வந்த ம மழையும் தண்ணியும் அவங்க மேலேயே ஏறிடுச்சு தண்ணி.
ம்
அப்போது முழிச்சு பார்த்தோன்னா பூமி செழிச்சு மக்கள் பஞ்சம் தீர்ந்து நிவர்த்தியாக வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இடைக்காடர் வந்து இங்கே நவக்கிரகங்களை நிவர்த்தி பண்ணிட்டார்.
அதாவது நவக்கிரகங்களை இடமாற்றி மழை பெய்ய
பொழிய வச்சுட்டு அவங்க மேலேயே தன் அழியாமல் மண்ணி தண்ணி இதாயிடுச்சு. உடனே அவங்க வச்சுட்டாருங்க ஐயா.
சரி.
அதனால அந்த இதை நாங்கள் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கோம். செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஐயாவுக்கு குரு பூஜை.
குரு பூஜை
புரட்டாசியில் வர்ற திருவாதிரை நட்சத்திரத்தில் ஐயாவுக்கு எப்போதும் விழா எடுத்துருவோம். விழா எடுத்து ஒரு ஐயாயிரம் பேர் சிறப்பாக பண்ணி அன்னதானம் பண்ணி சிறப்பு அன்னதானம் பூஜைகள் விக்னேஸ்வரர் பூஜை எல்லாமும் நடத்தி அன்னதானம் பண்ணிடுவோம் ஐயா.
அண்ணாதான். ம்
ரெண்டு நாள் பூஜையாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ வருங்காலத்தில் இன்னொரு நாள் சேர்த்து எடுக்கலாம்னு கூட இருக்கோம்.
ம் அதே மாதிரி வர்ற பக்தர்கள் வேண்டுதெல்லாம் நிறைவேறுதாங்க.
நிறைய நிறைய இருக்குங்கய்யா, நிறைய நிறைய இருக்குது.
நிறைய குழந்தை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம்
ஆ
வந்து
ஆகாதவங்களுக்கு, கிரகதோஷம் உள்ளவங்களுக்கு, நோய் உள்ளவங்களுக்கு எல்லாமே இந்த எருக்கம் இலைய, நோய் உள்ளவங்களுக்கு எருக்கம் இலையை பிரட்டி அந்த பவுடர் மாரி இருக்கும்.
ஆ ம் இந்த ம் சரி.
இந்த தடவுனா நோய் எல்லாம் அரி
ம் ம் இந்த கல்யாண தடை.
கல்யாண தடை கல்யாண தடை நிறைய பேருக்கு நீந்து நீங்கி அது மாரிக்கவும் நடந்துக்கிட்டு இருக்குங்க ஐயா.
ம்
அதனால வழிபாடு இப்போ அதிகமாக இருக்குங்க ஐயா, அதிகமாக இருக்குங்க.
அதிகமாக இருக்கு.
வருங்காலத்தில் நாங்கள் இதை எங்களுக்கு இட வசதி போராத காரணத்தினால நாங்கள் மேலும் மேலும் நான் என்ன பண்ணணுங்கிறத முடிவை எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஐயா.
சரிங்க.
இதுக்கு கிராம மக்கள், வெளியூர் அம்பர்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு, நிறைய ஒத்துழைப்புங்க ஐயா.
ம் இப்போ அதான் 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 பொது நலம் தானே, மக்கள் நலன், மக்கள் நலன்
அதனால தான் இதை நடத்துகிறோம். தன்னுடைய சுயநலத்தினால எதுவுமே பண்ண முடியாது ஐயா. பொது நலம்தான், பொது நலம்தான், மக்கள் நலம்தான். மற்ற கிராம மக்களோட ஒத்துழைப்பு தாங்க ஐயா பெருமையாக இருக்குது எங்களுக்கு.
பெருமையாக இருக்கு.
அதனால எது செஞ்சாலும் ஐயாவை போய் வில்வாரணேஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் இங்கே இடைக்காடருக்கு ஆரம்பிப்போம் ஐயா.
ஏன்னா அங்கே இருந்தாலும் தொடக்கமே.
ஏன்னா அங்கேருந்து தான் தொடக்கம். அவர் அங்கே தான் வந்து தரிசனம் பண்ண வந்தார்.
சரி சரி. இந்த இடத்துல வந்து வழிபடுறவங்களுக்கு கிரக தோஷங்கள்லாம் அப்படியே குறையுது, என்ன தோஷங்கள் இருந்தாலுமே.
வழிபடுறாங்க, அப்படியே குறையுது. ஆமாம், எந்த தோஷம், எந்த கிரக தோஷம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாருக்கும் நிவர்த்தனை பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
எங்கள் நாங்கள் வந்து இப்போ பண்ணதுலேருந்து ரொம்ப பேருக்கு சுபிட்சமாக எல்லாருக்கும்.
சுவிச்சம்.
ராஜசேகரனுங்க.
Thirukollampudur ராஜசேகரன் ஐயா சொல்லுங்க ஐயா.
ஆமாம், பொருளாளராக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இடைக்காடர் சித்தர்.
சித்தர் அப்பா செஞ்சிட்டு இருந்தாங்க.
சரிங்க ஐயா.
அப்பா அதுக்கப்புறம் நான் அவங்க பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி.
சித்தர் கோயில் முன்ன முன்னாடி சொன்னாப்புல சம்பத்து சண்முகநாதன் மகாலியம் சொல்கிறபடி நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு சித்தரை இது நினச்சிக்கிட்டு வந்தால் அந்த காரியம் நடைபெறுகிறது.
ம் ஆ அதுதான். சரிங்க ஐயா.
அங்கே வந்தாலே ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க.
அதுதான் அதுதான்.
ஆமாம், நினச்சிக்கிட்டு நினச்சோமா வைப்ரேஷன் இருக்குது.
ம்
உத்து உத்துன்னு ஒன்று நினச்சிட்டு வந்தது சொல்கிறாங்க, இதுமாரிலாம் நடந்திருக்கு வளர்ந்துருக்குன்னு.
சரிங்க ஐயா.
இப்போ வெளியூர்லேருந்து நாமக்கல், அந்த தேனி, அங்கே அதில் தான் வந்துட்டு தங்கி இருந்துட்டு நைட்டு தங்குறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது.
ம் தேனி ம் இருக்கு.
சில பேர் பௌர்ணமிக்கு வந்து நைட்டு இரவு தங்கி இருந்துட்டு மறுநாள் காலையில் வராங்க.
ம் ம்
நாங்கள் எல்லோரும் உடம்பு பரியாச கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து உடம்பு பரியாசம் ஒத்துழைச்சிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் சரிங்க.
வேறு மூலம் வளர்ச்சி அடையணும்ன்ட்டு பண்ணுறவங்களால்.
ம் ஆ இந்த ஊரில் ஐயா இருக்கிறதே கிராம மக்களுக்கு சிறப்பு தானே.
இந்த இடத்துக்கு வந்து எல்லாரும் சிறப்பு தான். அது வந்தாலும் அதுக்கு வந்து ஒரு ஒரு கோயிலில் திருவிழா நடத்தினா கூட ஒரு சண்டை போகும்.
ம் ம் ஆமாம்
இதுக்கிட்ட ஐயாட்ட வரும்போது யாருமே அதை வந்து அதை இது பண்ணவே மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
நம்ம நினைப்பாங்க அது வந்தால் திருவிழா நடத்தினா ஒரு சண்டை வரும் போகும்னு. இதுக்கிட்ட வரும்போது அந்த வாசலில் வரும்போதே அதுக்கு அந்த இது நடந்துடும் நல்லா.
எல்லாம் ஆஃப் ஆகிடுவாங்க அப்படியே, அவ்வளோதான். ம்
இங்கே நண்பர்கள்லாம் இரவில் தங்கியிருப்பாங்க.
ஆ
அப்போது சில நண்பர்கள் வந்து வீரகர்மதி அவரும் முக்கியமாக இதில் ரொம்ப ஈடுபாடாக உள்ளவர்.
ம்
அவரும் இன்னும் ரெண்டு பேர் இங்கே உட்காந்துருக்கும் போது அந்த நேரத்தில் வந்து ஒரு நட்வாக்குழி வந்திருக்கு.
ம் பரவாயில்ல.
அந்த நட் அந்த பூவை வந்து சித்தர் கொடுத்த மாதிரி அந்த பூவையும் எடுத்துகிட்டு வந்தது.
ஆ ஆ
அது ரொம்ப அது ஒரு அற்புதமாக திரும்ப திரும்ப சொல்லப்படுற விஷயமா இருக்குது, நினைவூறுகின்ற விஷயம். அது
நெட்வொர்க்களை தன்னோட கொடுக்கல எடுத்துட்டு வருது.
ஆமா,
எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு போ லிங்கத்துக்கிட்ட.
வந்து
ரொம்ப அற்புதம் அது கேள்விப்படும் போது.
அதே மாதிரி இது இது மாதிரி சில சமயங்கள் நாகங்கள் வந்து போகிறதாகவும்
இங்கதான் இந்த இடத்துல அப்படியே எடுத்து
ஓ ஆ
சொல்லப்படுறது. அது சிலர் பார்த்துருக்காங்க.
உள்ள வந்து
ஆ இந்த பாம்பு சட்டை
ஆமாம்
சுற்றி இல்லை இல்லை சாமி, சுற்றி இருந்திருக்கு.
சுற்றி இருந்திருக்கு.
ஐயர் வந்து எடுக்கிற நேரத்தில் ஒரு இது.
ஆ அதான்
ஆமாம். ஆனால் நான் சிறு வயதில் இருக்கும்போது பதினாறு அடி இருபது அடி நாகங்கள்லாம் இங்கே இருக்கும்.
இருக்கும். ஆ ஆ
நான் சின்ன சிறு வயதில் இந்த ஈச்சம் காடு கம்ப்ளீட்டாக இந்த இடத்து முழுக்க முழுக்க நிறைவாக இருக்கும். அப்போல்லாம் படுத்திருக்கோம், இந்த சித்தரோட பீடத்திலேயே படுத்திருக்கோம், வெளியில் படுத்திருக்கோம்.
ம் ம் ம்
நாகங்கள் அது தானாக போயிடும், யாரையும் ஒன்றும் பண்ணாது.
ம் யாரையும் ஒன்றும் பண்ணாது.
பயம் அதனால் நமக்கு எந்த பயமும் கிடையாது. இப்படியெல்லாம் நிறைவு நிகழ்வுகள் நிறைய உண்டு.
நிறைய நடந்திருக்கு.
இப்போதைக்கு நிறைவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன இடம் ஒரு சின்ன மண்டபத்தில் இருந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய கோவிலாக மாறி அன்னதான கூடம், வழிபாட்டு தலம், இதெல்லாம் சிமெண்ட் நிறையா போட்டு டாய்லெட் பாத்ரூம்லாம் கட்டி விரிவுபடுத்து ரோடு வசதிகள் இது இப்படி இப்போ பல கொஞ்சம் விரிந்து பறந்து இந்த இடம் பீடம் அமைஞ்சிருக்கு.
டாய்லெட் பாத்ரூம் பார்த்தோம்.
இன்னொரு அதிசயம் இங்க என்னன்னா, தீபாரதனை காட்டும் போது மணி சங்கெல்லாம் ஊதும் போது இந்த அஞ்சு பைரவர், அஞ்சு பைரவர் அஞ்சு பைரவரும் இந்த தீபாரதனை காட்டுற நேரத்துல நாங்க சங்கும் ஊதுவோம், மணி அடிப்போம்.
ம் நான் அஞ்சு பைரவர். ஆ ஆ சரி.
அதுக்கு பதிலுக்கு என்ன பண்ணா அஞ்சு சேர்ந்து ஒண்ணு தாளம் அடிக்கிற மாதிரி அடிக்கும், ஒண்ணு சங்கு ஊதுற மாதிரி ஊதும்.
ஆ
வித்தியாசமா ஒண்ணு ஒண்ணு வித்தியாசமா வாசிங்க.
ஆ பெரிய அதிசயம்.
அதுதான் பெரிய அதிசயம் இங்கே.
ஆ ஆ சரிங்க.
அது தான் இது பண்ணுவோம். இதை விட்டு எங்கேயும் போகாது.
ஆ நாங்கள் வரும்போது ஒரு பைரவர் இருந்தது.
அஞ்சு பேரும் ஒன்று மாற்றி மாற்றி இந்த வாய்க்காலுக்கு போவோம், இல்லைன்னா இங்கே போவோம்.
அது அதான் அதான்.
வேற எங்கேயும் ஒரு வீட்டில் போய் சாப்பிட்டோம் கொண்டு வந்து இந்த போடுற பிஸ்கெட்டு தான் நாங்கள் சமைக்கும் போதெல்லாம் அந்த சாப்பாடை வந்து தொட்டுக்குள்ளே பார்க்காது.
ஆ பொதுவாகவே சித்தர் கோயில்னால பைரவர் இல்லாமல் இருக்கு.
தான் வருது.
ஆமாம் சரியா.
வச்சோம்னா சிறப்பாக இந்த பௌர்ணமி அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு, வியாழக்கிழமை அன்னைக்கு அதே மாதிரி பார்க்கலாம்.
அது எந்த நேரத்தில் ஏன் நடக்குங்கிறீங்க? நம்ம பூஜை பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வரும்போது நை லைவாக பார்க்கலாம் அதை.
காலம்பரையும் நாங்கள் வந்து அர்ச்சனை அபிஷேகம் பண்ணும்போது சங்கு ஊதுனோம்னா அதே மாதிரி வாசிக்கும். பைரவா இங்கே வாங்கினா அஞ்சு பேர் வந்துருவாங்க.
பெரிய ஆச்சரியம்.
அதே மாதிரி வந்து சிறப்பாக நடத்துவோம். அது வந்து தான் நாங்கள் ரொம்ப நம்பிக்கைப்படுறது. சரி ஐயா நம்ம உடலில் இருக்காரு.
சூட்சம் உருவமாக இங்கே குடிக்கொண்டு அருள் பாலிச்சிட்டு இருக்காரு.
ஆமாம், தாராளம்.
நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கணும், அல்லவை குறைந்திட நல்லதே நடக்கணும், நல்லதே நடக்கணும், நல்லதே.
இடைக்காடர் மகான் வந்து சித்தர்களுக்கெல்லாம் பெரும் சித்தர். அவர் செயல்பாடுகள் எல்லாருடைய மனதிலையும் ஊடுருவி நிற்கும்.
ஆமாம்.
அத்தகைய சிறப்பு பெற்றவர். ஒரு பெரிய மெய்ஞானியான விஞ்ஞானி அவர். அவ்வளவு அதிசயங்களை, ஏன்னா இது உள்ள ஆராய ஆராய பல்வேறு விஷயங்கள் கிடைக்கிறது. இப்போ முக்கியமாக சொன்னோம்னா முப்பு பற்றி சொல்லுவாங்க.
முப்பு. ஆமாம்
ஆமாம், அதே மாதிரி வாசியவத்தினுடைய உயர்வு நிலையை பற்றி சொல்லுவாங்க. இது எல்லாமே இவருடைய பாடல்கள் மூலமாக நிறைய வெளிப்பட்டு இருக்கு. ஆனால் அதை ஆய்ந்து அறிந்து அதனுடைய மெய்ப்பொருளை உணர்வதற்கான ஆற்றல் சாதாரண மனிதர்களுக்கு இல்லை. அது அது உள்ள பயணிக்க பயணிக்க தான் அதெல்லாம் வெளிப்படுறது அந்த ஆற்றல். இதையெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து நோக்க வேண்டிய ஒரு விஷ விடயமா இருக்கு. இதை பற்றி இவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம வந்து சாதாரண மனிதர்கள், அவர்கள்லாம் மகான்கள்.
ஆமாம்.
முக்கியமாக வந்து பதினெண் சித்தர்களை மிகவும் சக்தி பெற்றவர், ஆற்றல் பெற்றவர் யாருனாக்கா இடைக்காடர் தான்.
இடைக்காடர்.
அவருடைய பாடல்கள் மூலமாக நாம் பார்க்கிற வேண்டிய விஷயம் எல்லாமே இந்த வாசியினுடைய உச்சபட்சமும் ரச வேதியியல் மற்றும். இப்போ நீங்கள் சிவபுராணத்தில் எடுத்துக்கிட்டாலும் மற்ற பாடல்களும் வேதியனேன்னு சொல்லப்பட்டிருக்கு இறைவனை.
வேதியன். ஆமாம்.
ஏன்னா அப்போ உடல் உள்ளே இந்த ரசாயனங்கள் அந்த வேதிய மாற்றங்கள் ஏற்பட்டு அணுக்களாக பிரிந்து ஒளி வடிவமாக மாறுகிறார்கள். அப்படி போனவர்களும் அத்தனை சித்தர்களும் மனிதர்களாகவும் வேதியியல் மாற்றம் அடைந்து ஒரு ஒளி வடிவமாக பிரிந்து தோன்ற முடியும் மீண்டும். இந்த ஆற்றலை மிக மிக எளிமையாக அவர் பாடல் ஊடாக சொல்லியிருக்காரு. இதை யாருக்கு கிடைக்குமோ அவங்களுக்கு தான் அதனுடைய மெய்ப்பொருள் கிடைக்கும். அவருடைய பாடல்களை ஆராய்ஞ்சு பார்த்தா அந்த வகையில் நானும் ஒரு பாக்கியம் பெற்றிருக்கேன்னு தான் சொல்லலாம். சில இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்தது தான், என்னால் வெளியில் சொல்ல முடியாது, அப்படி இருக்குது. நானும் என்னுடைய தன்னிலையை இழந்து விட்டேன்.
ம்.
அப்படிதான்.
தியானத்தில் இருக்கும்போதே அந்த.
அது இல்லை, கண் விழிச்சிட்டு இருக்கும்போதே இழந்துட்டேன் என்னையே நான்.
ஆ சரி சரி.
அது எப்படி சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன். இப்போ தான் அவர் கேட்டதுனால சொன்னேன். முந்தாள் நடந்த விஷயம் இது.
ஆ சொல்லுங்க ஐயா.
நான் மதியம் உணவு இருந்துட்டு எப்பொழுதுமே தூங்குற ஆள், நீ முந்தாள் தூங்க முடியல என்னால்.
ஆமாம்.
அப்படியே தூக்கம் வரலன்னு தலைவாணியில் சாஞ்சிட்டு டிவி பார்த்துக்கிட்டே இருக்கு, பா கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு, உடம்பு பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்படியே என்னுடைய ஆன்மா உயிர் அப்படியே மேலே போய்கிட்டே இருக்கு போய்கிட்டே இருக்கு. போனதுமே என்னுடைய மனைவியை பேரை சொல்லி திரும்ப திரும்ப கூப்பிட்டேன், சீக்கிரமா நான் போய்கிட்டே இருக்கேன், சீக்கிரமா சீக்கிரமான்னு சொல்லும்போது அந்த ஒளி வடிவம் மீண்டும் என்னோட உடல் அது பூந்ததும் அப்படியே உடலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. அப்படியே இருந்துட்டேன். அப்படியே அப்புறம் எல்லாரும் ஃபோன் பண்ணி தம்பிகள்லாம் எல்லாரும் வந்து எனக்கு மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வேணான்னு சொல்லிட்டேன். அப்புறம் அது முடிஞ்சு போச்சு. ஒரு இது பதினஞ்சு நிமிடம் போல் நீடிச்சுது. அதுக்கப்புறம் அன்றைக்கி இரவு வந்து நண்பர் கோவிலுக்கு இங்கே ஏகாம்பரேஸ் கோவில் இருக்குது கூப்பிட்டுருந்தாரு, இந்த சம்பத் ஐயா. அங்கே போனேன். அங்கே சாமி வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கோவிலே எனக்கு அந்த நிலை வந்துருச்சு. வேற வழி இல்லாமல் தம்பி சரவணன் அழைச்சிக்கிட்டு மருத்துவர்கிட்ட போகிற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே போனாங்க, ஆக்சிஜன் வச்சாங்க, மற்ற இதெல்லாம் மருந்துங்கிறதெல்லாம் போட்டாங்க. ஆனால் உடலில் அத்தனை டெஸ்ட் எடுத்தாங்க, பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க, இஇஜி எடுத்தாங்க, மற்ற இதெல்லாம் எடுத்துட்டு உடல் அப்படியே இருக்குது, ஒன்றுமே இல்லை. உங்க இந்த மாற்றம் அடையில ஒரு அறுபத்தஞ்சு வயசு உள்ள ஒரு நபராகவே உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு நடந்திருக்கிறதுக்கு வேற ஏதோ காரணமாக இருக்க ஒழிய உடம்புல வந்து குறைபாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பின்னியும் ஒரு சந்தேகம், என் தம்பி எல்லாம் பொறுக்க முடியல. நேற்றுக்கு காத்தால் அதிகாலையில் நாலு மணிக்கு நியூரோ சர்ஜனை பார்க்க போய் அங்கே போய் பார்த்தோம். அவரும் எக்ஸாமின் பண்ணிட்டு உனக்கு ஒன்றுமே இல்லைங்கய்யா, உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் எது அப்படி ஏதாவது ஒரு நிலை வந்து அப்படியே உட்காந்துருங்க படுத்துருங்கன்னு தான் சொன்னாங்க. இது வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், இந்த மாதிரி ஐயா சொல்ல வச்சுட்டாரு.
எங்களுக்கு சொல்லும் போதே
இது அது எப்படின்னு தெரியல. இதெல்லாம் இறையோட ஆற்றல், இறை ஆற்றல், இடைக்காடர் ஆற்றல், நான் வணங்கும் மகா சித்தர்களுடைய ஆற்றல், முக்கியமாக நான் வணங்குற மகா காகபுஜண்டர், அகத்திய பெருமான், முருகப்பெருமானுடைய அருள் தான். அப்படிதான் நான் இங்கே இங்கே வந்து வணங்கினா கூட முருகப்பெருமான் தான் வணங்குவேன், இடைக்காடரை. ஏன்னா என்ன நான் முருகனோட ஊடு அப்படியே ஊன்றி போகிறவன். அந்த ஆற்றல் தான் எல்லாமே. இது இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. இது எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு வரலாறு இருக்கார் மகான் கோவையில். அவர்கிட்ட நேத்திக்கு மதிய இது என்ன எனக்கு நடந்ததுன்னு நானும் தெரிஞ்சுக்கணும்ல, ஃபிசிக்கலாக என்ன நடந்திருக்கு இல்லை ஸ்பிரிச்சுவலாக என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதா அவருக்கு நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்டபோது அவர் ஒரு நிலையை பற்றி சொன்னார்.
ஸ்பிரிச்சுவல் என்னடா அதுதான் அதுதான் அதுதான்
நேத்திக்கு இந்த நிலைக்கு நீங்கள் போயிருக்கீங்க, அதிலே தொடர்ந்து இருந்தீங்கன்னாக்கா இன்னும் பெரிய ஆனந்த சித்து நிலைக்கு போயிருக்கலாம், அது ஏன் நீங்கள் போகலை அப்படின்னு சொன்னார். ஆனால் இனிமேக்கு இதே நிலை வந்தால் கடந்துருங்க, இது இனிமேக்கு உங்களுக்கு வரக்கூடாது, நீங்கள் அப்படியே அதை வந்ததுன்னா மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். இந்த அனுபவம் வரக்கூடாது மீண்டும் அப்படின்னு சொன்னார். சரிங்க ஏன்னு சொல்லிட்டு மட்டும் வாங்கியிருக்கேன்.
உங்கள் தனிப்பட்ட அனுபவத்தை சிறப்பாக ரொம்ப சிறப்பாக பகிர்ந்துக்கிட்டீங்க ஐயா.
இது எப்படி சொல்றது தெரியல, எப்படி நடக்கிறதுன்னு தெரியாது.
அதான் அதான் அதான்
இதெல்லாம் இறைவனுடைய செயல் இது.
சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம். உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகிர் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்பொலி வாழ்த்தி வணங்குவாம். சித்தர்கள் திருவடிகள் சரணம் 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 சரணம். சித்தர்கள் திருவடிகள் சரணம் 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 சரணம். காப்பான கருவூரார் போகநாதர் கருணை உள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மை உள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. சித்தர்கள் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். சித்தர்கள் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அறிவித்திரள் மலலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணம் அருமே.
ஐயா சிவாய நம. ஒரு நாலஞ்சு பேர் பேசியிருக்காங்க ஐயாவை பற்றி, ஐயா வரலாறுலாம் பேசியிருக்காங்க, அவங்கவுங்க அனுபவத்தை பேசியிருக்காங்க ஐயா.
சரிங்க. உங்கள் தனிப்பட்ட அனுபவம் கொஞ்சம்.
ஆமாம், அடியனுடைய அனுபவம் வந்து ஐயாட்ட வந்து அடியன் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சா ஏன்னா சாமிகிட்ட நம்ம இங்கே வில்வவாரேஸ்வரர் தரிசனம் பண்ண ஓட திருவிழாவுக்கு வர்றப்ப இருந்து நம்மளுக்கு ஒரு பத்து வருஷமாக எல்லாரையுமே தெரியும்.
சரிங்க.
இதுமாதிரி ஐயா மேலே நம்மளுக்கு பற்றி ஈர்ப்பு ஏற்பட்டு நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. ம்.
நம்ம வரலனாலும் ஐயா வரல ஏன் வரல அப்படின்னு கேட்பாங்க.
சரிங்க. ஆ.
அது மாதிரி உணவு உணர்வு வந்து அடியனுக்கு வந்து இறைவன் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
நம்ம பல ஆலயங்களுக்கு சிவாலயங்களுக்கு போய் தரிசனம் பண்ணாலும் நம்ம ஐயா வந்து குருமார்களை வணங்கணும்னு சொன்னதுனால நம்ம அவரை வந்து மனசில் ரொம்ப அழுத்தி இறைவன் இரு அந்த மாதிரி ஒரு வழிவகுத்து விட்டுருக்காரு சிவபெருமான்.
கண்டிப்பாக. ம்.
அந்த அடிப்படையில் நம்ம சாமியை வழிபடுறப்ப இதே இந்த ஈர்ப்பு ஏற்பட ஏற்பட நம்மளுக்கு ஐயாவோட ஈர்ப்பு அதிகமாயிட்டு உள்ளத்தில். குரு பூஜை வந்து ஒரு அஞ்சு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஐயாவுக்கு.
சரிங்கய்யா.
இதே போல் செய்கிறப்ப ஒரு ரெண்டு வருஷம் அடியன் வந்து ஐயாவுக்கு வந்து செஞ்சு நம்ம ஐயாவுக்கு தொண்டா செய்கிறது. தொண்டா செஞ்சால் தான் அடியனுக்கு வந்து இங்கே இருக்கணும் இந்த உடம்பு அடியனுக்கு அது இருந்தாலே போதும் அடியனுக்கு ஒரு பெரிய நிறைவு.
ம். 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 ம்.
அதுபோல் மூணாவது வருஷம் ஒரு சூழ்நிலை அடியனுக்கு ஜுரம், தஞ்சாவூரில் அண்ணன் வீட்டில் வந்து இருந்தேன்.
ம்.
அப்போ வந்து வர முடியல ஜுரம்னா.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் எல்லாரும் உணரப்படாது, எல்லாரும் புரிஞ்சிக்க முடியாது வந்து பக்தியை வந்து ஆன்மீகத்தை அப்படிங்கிற சூழலில் நம்ம கிளம்புனாலும் சத்தம் போடுவாங்க, என்னடா ஜுரத்தோட போகிறான்னு.
ஆமாம். ம். ஆமாம்.
அப்போ வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வெட்ட வெளி எல்லாம் பிளாட்டு தானே தஞ்சாவூரில் சிட்டி இதில் அப்படி இருக்கிறப்ப அடியனை வந்து சாமியை நினச்சிக்கிட்டு அப்படியே என்ன சாமி என்ன இப்படி வச்சுருக்கீங்களே, இந்த மாதிரி போக முடியலையே, நான் ஒன்றும் உங்களுக்கு செய்ய வேணாம், அந்த உடம்பு அங்கே இருந்தாலே எனக்கு அடியனுக்கு வந்து மனம் நிறைவாகப்படுமே அப்படின்னு ஐயா பிரார்த்தனை பண்ணிவிட்டு கந்த சஷ்டியும் கந்தகுரு கவசத்தையும் பாராயணம் பண்ணிக்கிட்டு வானத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கேன்.
ஆமாம்.
ஏன்னா அப்போ சாமி வந்து பாருங்கள் அப்படியே வந்து மேகமாக வந்து அப்படியே தத்துருவமாக அந்த ஐயா அந்த கலசத்தோட இந்த படத்தில் எப்படி இருக்காரோ சாமி அப்படியே வந்து சாமி காட்சி கொடுத்தாரு.
அதே போல். ஆ. ஆ.
ஒரு செகண்டை தான் அப்படியே அப்படியே பார்த்துட்டு அடியனுக்கு வந்து ஒன்றுமே சொல்ல முடியல.
ஆ. ஆ.
ஐயா இதுக்கு மேலே என்ன, நீங்களே இங்கேயே வந்து எனக்கு தரிசனம் தரிசனம் கொடுத்தீங்களே என்னுடைய அன்பை பொருள்படுத்தி அப்படின்னு. ஆமாம், நம்ம சிவத்துண்டு செய்கிறது நம்ம இறைவனுக்கு பணி, அது ஒரு பக்கம் இருந்தாலும்
எனக்கு என்னன்னா அந்த சின்ன வயசுலயே இறைப்பணிக்கு வந்தது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம் சின்ன வயசே நம்மளை அதுதான் எல்லாரும் எல்லாருமே அது சொல்கிறாங்க.
அதுதான். அது ஒரு
இறைவனை வந்து வயசான பிறகு போய் உடம்பு வந்து பலகீனமான பிறகு உடம்புல தெம்பு இல்லாதப்ப நீ எதுக்கு போகிற சாமிகிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க குருமார்கள்லாம்.
அதுதான் கேட்குறேன்.
அதான் சொல்கிறாங்க, அதுக்கு பிறகு நீ எதுக்கு போகிற, உன் உடம்புலாம் இது என்னை சரி பண்ணி கொடுன்னு கேட்க போறியா? நீ ஆரோக்கியமாக இருந்தப்ப நீ சுற்றி ஆட்டம் போட்ட அது பண்ண இது பண்ண இவ்வளோ தவறு செஞ்ச, அப்போயெல்லாம் நான் கண்ணுக்கு தெரியுதோ உன்னால் முடியலங்கிறப்ப நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சாமி அப்போ என்ன செய்யறாரா நம்மளை கண்டுக்காமல் விட்டுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஆ. அதுதான் அதுதான் அதான்.
அதே போல் இது வந்து பார்க்குறவங்க ஒரு ஒருத்தவங்களுக்கும் அடியன் வந்து ஆழமாக சொல்கிறது என்னன்னா, அடியேன் மாதிரி எல்லாரும் பக்தியாக இருங்கன்னு வந்து அடியேன் சொல்ல வரல.
ம்.
இறைத்தேடல் வந்து ஒரு பக்கம் வச்சுங்க, எல்லாம் எல்லாமே இந்த கலியுகத்தில் வந்து எல்லாம் பணம் காசு அனைத்தும் தேவைப்படுது.
தேவைதான்.
இருந்தாலும் இறைத்தேடல் வந்து அதாவது இன்னும் திரும்பவும் இன்னொரு முறை சொல்கிறேன், இந்த வீடியோவை யார் யார் பார்த்தாலும் எந்த ஆன்மாக்கெல்லாம் பார்க்குதோ அடியேன்னு சொல்கிற எல்லா செய்தியும் விட்டுருங்க, ஒரே ஒரு தகவலை மட்டும் காதில் ஏந்திங்க.
ஆமாம்.
இறை தேடல் வந்து இளமையில் இருந்தால் தான் கலியுகத்தில் பெரிய நிறைவு பேரானந்தம் நிலை கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
காசு பணம்லாம் ரெண்டாவது பட்சம், அதெல்லாம் அதெல்லாம் சாமிக்கு தெரியும் எப்போ எதை கொடுக்கணும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அடியன் வந்து முட்டி முட்டி மோதிக்கிட்டு போவோம், வேலை பார்க்கணும் வேலை பார்க்கணுன்னு. உங்கள் கிளம்பி வேலை பண்ணிட்டு போனால் அந்த இடத்துல வேலை தடைப்படும்.
தலைவரம்
அதுபோல் சாமி எப்போ வந்து நம்மளுக்கு வந்து செல்வத்தை எப்போ கொடுக்கணும், அவனை எப்போ வந்து தொண்டு செய்ய கூப்பிடணும், எப்போ அவனுக்கு தரிசனம் கொடுக்கணும்னு இறைவன் தீர்மானிச்சு வச்சிருக்காரு இந்த அந்த ஆன்மாவுக்கு.
தீரும். ஆ.
நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் எல்லாமே இறைவனுடைய செயலாக தான் கருதப்படுது. அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை அடியனுக்கின்றது. அதே போல் இன்னொரு நிகழ்வு ஐயாட்ட வந்து அடியனுக்கு வந்தது என்னன்னா, இதே இடத்துல இங்கே வந்து யாருமே கிடையாது.
ம்.
ஒரே அடியனுக்கு வந்து அன்னைக்கு உள்ள ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வயசும் கம்மி, நம்மளுக்கு பக்குவம் கிடையாது.
பக்குவம் கிடையாது.
அந்த மாதிரி சூழ்நிலை ஒரு சூழலில் மனக்குழப்பம் ஏற்பட்டுட்டு, ஐயா எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு காலையில் வந்து மனசு நிறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தூணில் தலையை வச்சு அடியன் படுத்துட்டேன். அதாவது ஒரு ரெண்டரை மணி இருக்கும். அப்படியே ஒரு தடவு தான் ஐயா வந்து தடவுனாங்க. இது வந்து சத்தியம் வந்து அப்படியே ஒரு அப்படியே டக்குன்னு எந்திரிச்சேன்.
ஏப்பா.
என்னன்னு சாமியை திரும்பி பார்த்தேன், யாருமே இல்லை. ஐயா எனக்கு ஒரு அடியனுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருந்தது மனம் உடம்பெல்லாம். ஐயா உங்கள் கருணை தான் அடியன் உணர்றேன், பெரிய நிறைவு அப்படின்னு அன்னைக்கு வந்து காலையில் வந்து பெரிய ஒரு உபதேசம் வந்து ஒரு அடியார் ரூபமாக அன்னைக்கும் கிடச்சிது.
ம்.
கரெக்டாக நாலு மணிக்கு ஒரு ஐயா வர்றாரு.
ம்.
அப்போ வந்து இங்கே ஊரில் அவரும் நம்ம நண்பர் தான், பக்கத்தில் உள்ளவர் தான். அவர் வந்து நாலு மணிக்கு என்றைக்கும் நான் வரமாட்டேன், இன்றைக்கி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானையும் நீங்கள் வணங்குங்க ஐயா, முருகப்பெருமான் அனைத்தும் கொடுப்பாரு, சித்தர்கள் வந்து எல்லாம் அனுகிரகம் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒன் நிறைவு தான் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து இறைவன் அந்த சித்தரையா வந்து அவர் ரூபமாக வந்து அன்னைக்கு வந்து நம்மளுக்கு குரு உபதேசம் பண்ண மாதிரி அதுலேருந்து அடியன் வந்து என்ன வந்து இது அடியனுக்கு வந்து சாமி வந்து கொடுக்கறது என்னன்னா சிவபெருமான் பெருங்கருணை நம்மளுக்கு இந்த நிலையில வந்து இந்த வயசுல தெளிவாக கொடுத்துட்டார்.
ம். ம். அதுதான் ஒரு ஆச்சரியம்.
அதனால சாமிக்கு வந்து நம்மளுக்கு வந்து எது எப்படியோ சாமியை நான் வந்து அவங்களுக்கு தொண்டு செய்யணும்.
ம்.
என்னாட்டி பத்து ரூபா இருந்தால் பத்து ரூபா கொடுப்போம், ஐநூறுரூவா இருந்தால் ஐநூறுரூவா கொடுப்போம். அதே போல் சாமிக்கு வந்து அதை கொடுத்துட்டு அடியனால் முடிஞ்ச தொண்டு ஐயாவுக்கு செஞ்சுக்கிட்டு போ நிறைவு இது வரையும்.
ம்.
அதே போல் சாமி அவருடைய நினப்பில் வச்சிருக்கிறது அடியனுக்கு ஒரு பெரிய நிறைவு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த தொண்டு சிவ தொண்டும் சித்தர்கள் தொண்டும் அடியார்கள் தொண்டும் இந்த பிறவியில் சாமி வந்து அடியனுக்கு வந்து நிறைவாக கொடுத்து இந்த பிறவியை நிறைவு கொடுத்தா அடியனுக்கு போதுமானது. சந்தோஷையா சிவாய நம. வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அடவங்குடி தேவந்தெரு பக்கத்தில் வந்து கிராமம் தாங்க.
ம். இந்த இந்த ஊர் தாங்கய்யா, பக்கத்தில் தான். இடைக்காடர் கோயிலுக்கு அடிக்கடி வந்து போகிறது. ஆ சரிங்க.
ம் அடிக்கடி வருவோங்க.
உங்களுக்கு நடந்த அற்புதங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்ததுக்கு அப்புறம், ஐயா வழிபட்டதுக்கு அப்புறம் நடந்த.
இல்லை இல்லை, ஐயா இடத்த வணங்காத நாள் கிடையாது.
சரி.
ஐயா வணங்கிட்டு தான் எங்கேயுமே வெளில கிள நம்ம என்ன நினச்சி வர்றோமோ அது ஐயா அந்த கோரிக்கையை காலங்கள் தாமதமாகும், ஆனால் நிறைவேற்றி வைப்பார் கண்டிப்பாக.
நிறைவே ம் நிறைவேற்றி வைக்கிறாரு. அப்போ வந்து பக்தர்கள் வேண்டவங்க எல்லா கோரிக்கையும் வந்து ஐயா உடனே நிறைவேற்றி வைக்கிறாரு.
உடனேங்கிறது கிடையாது, க அந்தந்த காலங்களுக்கு பொறுத்தளவு அது கண்டிப்பாக நடக்கும்.
அவங்கவுங்க கர்மாவை பொறுத்து. ஆ சரி.
ஆனால் உண்மையாக அவர்கிட்ட பணிபுரியணும்.
சரிங்கய்யா.
உண்மையாக இல்லைன்னா இங்கே வர முடியாது, இந்த இடத்துக்கு இல்லை வர முடியாது கண்டிப்பாக.
ம் வர முடியாது, ம் வர முடியாதுல்ல. அந்த சூழ்நிலையை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தா தானே வர முடியும் ஐயா.
வாய் வாய்ப்புகள் கம்மி தான். ஆமாம், அவர் நினச்சாதான் இங்கே வரலாம்.
ஆமாம்,
அது வேறு நோக்கத்துக்கு அவங்க வர்றவங்கன்னா அடுத்த ட்ரிப்பு அதில் வர முடியாது.
வர முடியாது.
உண்மையாக அவரை நேசிக்கக்கூடிய ஆள் எல்லாருமே பயணிக்கிறோம்.
ம்
இதில் பயணிக்கிறோமோ அவரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும்.
ம் இப்போ வர்ற பக்தர்களுக்கு எல்லா வசதிகளும் இங்கே இருக்காயா கோயிலில்?
எல்லா எல்லா வசதியுமே எங்களால் முடிஞ்ச
இப்போ வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு பக்தர்களுக்கு சிறப்பான வசதிகள்லாம்.
எல்லா சிறப்பானதுன்னா எங் அவங்க பெண்கள் வந்தால் கழிவறைகள், அதுக்குள்ள வசதி வாய்ப்பு, பாதுகாப்பு, நைட்டில் இரவில் நம்ம கோயிலில் நிர்வாகத்தில் இருப்பாங்க.
சரி சரிங்க. நிர்வாகமும் சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கு.
சிறப்பாக கிராமத்தார்கள் நிர்வாகத்தை
ம் சரிங்க. ம் கிராமத்தாரோட ஒத்துழைப்பு நமக்கு தேவை தானே எல்லாமே.
கண்டிப்பாக அவங்கள அவங்களோட இது இல்லைன்னா நம்ம இதில் இவ்வளோ பயணிக்க முடியாது.
ம் ம் இப்போ அமாவாசை பௌர்ணமிலாம் யாகங்கள்லாம் நடக்கலையா? இல்லை?
யாகங்கள் ஒரு சில டயத்தில் இது பண்ணுறது, அந்த சித்ரா பௌர்ணமி அந்த அந்த ஒரு ஒரு அந்த இதில் வந்து பண்ணுறது.
சரி.
அமாவாசை பௌர்ணமியில் ரெகுலராக அன்னதானம் எல்லோரும் சே எல்லோரும் கொடுக்குற அந்த இதை கொடுத்து அதில் ரெகுலராக தடை இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம் அன்னதானம் உண்டு. ம் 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 ம்
கொரோனா காலகட்டத்துலேயுமே தடை இல்லாத அன்னதானம் சிறப்பாக நடத்திட்டு இருக்கார்.
ம் ஐயா, எங்கள் நிகழ்ச்சிக்கு ரொம்ப சிறப்பாக பேட்டி கொடுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சிறப்பாக.
மலையாரே போற்றி போற்றி, இடைக்காடே போற்றி, சிவபெருமானே போற்றி போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெரும் கருணை திருச்சிற்றம்பலம் தில்லையம்பமே போற்றி, ஏகந்துணையை போற்றி, வில்வநாதே பெருவுடைய உடனுரை சவுந்தரநாயகி அம்மையை போற்றி, நால்வரே போற்றி.